வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை உயர்நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து விசாரணைக்காக எடுத்திருந்தது. அந்த மாணவியின் வழக்கு சம்பந்தமாக நாம் எல்லோரும் என்னென்ன கேட்கணும்னு நினைச்சோமோ அதையெல்லாம் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நேற்றைய தினம் கேட்டார்கள். அதற்கு இன்று பதிலளிக்க சொல்லியிருந்தார்கள். தமிழக அரசு வழக்கறிஞர்களை பார்த்து அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருந்தார்கள். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. யாருக்குமே சரிவர பதில் சொல்வது கிடையாது. அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை நாம் கேட்டுக்கணும். எதற்குமே சரியான பதில் வராது. ஆனால் நீதிபதிகள் கேட்டால் இவர்கள் பதில் சொல்லித்தானே ஆகணும். அப்படியே மூடி மறைத்து விடலாம் நினைத்தவர்களுக்கு நீதிமன்றம் தானாகவே விசாரிக்க முன் வந்தது பாராட்டத்தக்கது. விசாரணையே முடியவில்லை, அதுக்குள்ளே ஒருத்தர் தான் குற்றவாளின்னு எப்படி சொல்லுவீங்க? பாதிக்கப்பட்ட அந்த மாணவியே ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி ஒருத்தர் சொல்லுவீங்கன்னு நீதிபதிகள் கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு வழக்கறிஞர் பதில் சொல்லாமல் மூணு மணி நேரத்தில் குற்றவாளியை பிடித்து விட்டார்கள், அதற்கு பாராட்டாமல் அரசை குறை சொல்லி சொல்லுகிறார்கள் என்று அந்த வழக்கறிஞர் சொன்னதுக்கு சரியான பதிலடி கொடுத்தார்கள் நீதிபதிகள். குற்றத்தை தடுப்பது அரசின் கடமை. ஒருவரை கைது செய்ததற்காக பாராட்ட வேண்டும் என்று எப்படி சொல்ல முடியும்? குற்றவாளியை கைது செய்வது அரசோட கடமை. குற்றத்தை ஏன் தடுக்கவில்லை? குற்றங்கள் செய்பவரை தண்டிப்பதோ நடவடிக்கை எடுப்பதோ மட்டுமல்ல காவல்துறை அரசோட வேலை. குற்றமே நடக்காமல் பார்த்து கொள்வதுதான் காவல்துறை அரசோட வேலைன்னு நீதிபதிகள் மிகச் சரியாக பதில் சொன்னார்கள். இனிமேலாவது நீதிபதிகள் சொன்னபடி நடப்பார்களா? நேற்று நீதிமன்றம் கேட்ட கேள்விகளுக்கு இன்று அரசு தரப்பு வழி வழக்கறிஞர் இந்த வழக்கு தொடர்பாக போலீஸ் தரப்பில் எடுத்துள்ள நடவடிக்கைகளை பற்றி விரிவான அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். பாலியல் வன்கொடுமையில் எஃப்ஐஆர் வெளியானது எப்படி என்று நீதிபதி அவர்கள் கேட்டதற்கு தொழில்நுட்ப காரணமாக எஃப்ஐஆர் வெளியானதாகவும் போலீசில் கசிய விடவில்லை என்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறினார். காவல் நிலையத்திற்கு பொதுமக்கள் புகார் அளிக்க வருவதற்கே அச்சப்படும் நிலை உள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். இந்த விவகாரத்தில் புகார் அளித்த மாணவியின் துணிச்சல் பாராட்டத்தக்கது. பாதிக்கப்பட்ட மாணவியின் தனிப்பட்ட தகவல் வெளியானது ஏற்றுக்கொள்ள முடியாதது. மாணவியின் படிப்பு முடியும் வரை அவரிடம் எந்த கட்டணமும் வசூலிக்காமல் தொடர்ந்து படிக்க அனுமதிக்க வேண்டும். மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை விசாரிக்க மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இடைக்கால நிவாரணமாக மாநில அரசு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். மாணவி குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பை டிஎஸ்பி வழங்க வேண்டும். எதிர்காலத்தில் எஃப்ஐஆர் விவரங்கள் வெளியே கசியாமல் அரசு உறுதி செய்ய வேண்டும் உறுதி செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டனர். எப்படியும் அந்த மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கணும். இனிமேலாவது இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் பார்த்துக்கணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.